வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்றைய தினம் ஏன் german நாட்டைச் சேர்ந்தவர்கள் நாம் உச்சரிப்பது போன்று இலக்கங்களை உச்சரிக்காமல் தலைகீழாக உச்சரிக்கின்றார்கள் என்பதற்கான கதையை பார்க்க இருக்கின்றோம். german மொழியில் 13 என்றால் dreizehn. நாம் 10 3 என்பதை சேர்த்து 13 என்று கூறுகின்றோம். அவர்கள் அதை dreizehn, 3 10 என்று கூறுகின்றார்கள். இதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால், ஆதி காலத்தில் german நாட்டைச் சேர்ந்தவர்கள் விரல்களை வைத்து இலக்கங்களை பெயரிட்டார்கள். ஒரு விரலை மூன்று பகுதிகளாக அவர்களால் பிரிக்க முடிந்தது. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12 என்று நான்கு விரல்களையும் மூன்று பகுதிகளாக 12 வரை எண்ணினார்கள். பெருவிரல் மூன்று பகுதிகளாக பிரிக்க முடியவில்லை. அதனால் 12உடன் நின்றுவிட்டார்கள். இந்த 12 இலக்கங்களுக்கும் தனிப்பட்ட பெயர் வைத்தார்கள். இன்றும் ஆங்கிலத்தில் பார்த்தால் கூட 12 இலக்கங்களுக்கும் தனிப்பட்ட பெயர் இருக்கும். அந்த 12ஐ டசன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. அதன் பின் ஒன்றுடன் 12, இரண்டுடன் 12, மூன்றுடன் 12 என்று அவர்கள் எண்ணத் தொடங்கினார்கள். Dreizehn, vierzehn, 3 10. காலப்போக்கில் 10 விரல்கள் இருப்பதால் 10 வரை எண்ணுவது இலகுவானது என்ற நிலை வந்தபொழுது மூன்றுடன் 10, நான்குடன் 10, ஐந்துடன் 10, dreizehn, vierzehn என்று அவர்கள் எண்ணத் தொடங்கினார்கள். இதுதான் ஏன் german மொழியைச் சேர்ந்தவர்கள் தலைகீழாக இலக்கங்களை உச்சரிக்கின்றார்கள் என்பதற்கான கதை. இதை போன்று 21, 22 என்று நாம் உச்சரிப்பதை ரெண்டுடன் 20, மூன்றுடன் 20, நான்குடன் 20 என்று அவர்கள் உச்சரிக்கின்றார்கள். Einunzwanzig, zweiundzwanzig, dreiundzwanzig என்று அவர்கள் உச்சரிக்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.